வணக்கம், இது பிக்மம் குமுதம். நாம் இன்னைக்கு ஒரு கை வைத்தியம் தாங்க பார்க்க போகிறோம். குழந்த பிறந்த பொண்ணுங்களுக்கு நாமக்கல் திருச்செங்கோடு சைடில் எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தாங்க செஞ்சு கொடுப்பாங்க. இது பேர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், மளிகை கடைகள்லாம் கிடைக்காதுங்க. நாட்டு மருந்து கடைகளில் மட்டும்தான் கிடைக்கும். முதல்லலாம் சந்தையில் இருக்கும், இப்போ சந்தைக்கு வர்றதில்லை. செலவு ரசப்பொடின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை வாங்கி இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து வெறும் வாணலியில் வறுத்துக்கணுங்க. ஒன்று ஒன்றா சேர்த்து இந்த மொத்தமாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் லே முதல்ல சேர்த்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் சீக்கிரம் வறுபடுறதெல்லாம் அதுக்கப்புறம் போட்டு இளம் வறுப்பாக வறுத்து வச்சுக்கணுங்க. வறுத்து அப்போல்லாம் செக்கில் போட்டு இடிப்பாங்கங்க. இப்போ நான் மிக்சிலேயே உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஒன்று ரெண்டாக பொடி பண்ணி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான அளவு எடுத்து ரசம் வைக்கிறதோ, இன்றைக்கி நான் இப்போ செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். பிரசவித்த பெண்களுக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்கங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சதுக்கு அப்புறத்துலேருந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பாட்டில் போட்டு கொடுப்பாங்க. சூடாக சாதம் வச்சு அதில் உடனே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் காட்டமாக இருக்கும், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் நல்லா இருக்கும்னு சொன்னது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த வயிற்றுல இருக்க கசடு, உடம்புல இருக்க நீர், சளி, தலையில் இருக்கிற நீர் எல்லாமே வடிஞ்சிருங்க. செஞ்சு சாப்பிட்டவங்களுக்கு அதனுடைய மகத்துவம் தெரியும். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் பேர் உள்பட எல்லாம் கொடுத்துருக்கேன். ஒன்று ஒன்றா என்னால் சொல்ல முடியல, அது ரொம்ப வீடியோ லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக பேர் சொல்லிவிட்டு நான் இந்த இதை சொல்கிறேன். பேரெல்லாம் அதில் கொடுத்துருக்கேங்க, டைட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதிலிருந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்து பாருங்கள், நர நரன்னு பொடி பண்ணியிருக்கேன். ஒன்று ரெண்டாக பொடிச்சு வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக பொடி பண்ண தேவையில்லைங்க. இப்படி பொடி பண்ணி டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம அப்போதைக்கு என்ன செய்கிறோமோ அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். அப் எடுத்து கொஞ்சம் நெய் போட்டு வறுத்து ரசம் வைக்கிறதுனால அது கூட எப்பவும் ரசம் வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ரசம் வைக்கிறது இன்னொரு நாளைக்கு பார்க்கலாங்க. குழந்த பிறந்த பொண்ணுங்களுக்கு எப்படி கொடுப்பாங்கங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இதில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அது கூட நான் இன்றைக்கி ஒரு கட்டி பூண்டு எடுத்துருக்குறேங்க. ஒரு கட்டி பூண்டு போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு அரை கட்டி போதும்னாலும் ஒரு பத்து பல் போல் பூண்டு எடுத்துக்கலாங்க. எடுத்து அதையும் இதுக்கு முதல்ல இதை நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பூண்டை போட்டு ஒன்று ரெண்டாக சுற்றி கொஞ்சம் நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்துருக்குறேங்க. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக கருப்பட்டி தாங்க சேர்க்கணும். குழந்த பிறந்த பொண்ணுங்களுக்கு கருப்பட்டி தான் சேர்த்து கொடுக்கணும். கருப்பட்டி அது கூட நான் நெய்யும் சேர்த்துருக்குறேங்க கொஞ்சம். இன்றைக்கி வெல்லம் தான் நான் எடுத்திருக்கேன், கருப்பட்டி இல்லாதனால வெல்லம் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் கருப்பட்டி தான் கண்டிப்பாக கருப்பட்டி தாங்க சேர்க்கணும். சே செஞ்சு காட்டுறதுக்காக நான் இப்படி எடுத்துருக்குறேன்.
இந்த மாதிரி அரைச்சி சூடாக சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இல்லை அப்படியேவும் சாப்பிட்லாம். புது மண்பானையில் அப்போல்லாம் அப்படியே ம வச்சு அமுத்தி வச்சுருவாங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா இந்த மாதிரி செஞ்சு அமுத்தி வச்சுட்டாங்கன்னா ஒரு மாதம் வரல இதை சா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ரசம் வச்சா ஆறு மாதம் இதை நாங்கள் சாப்பிடுவோம். குழந்த பிறந்து ஆறு மாதம் சாப்பிட்டோம். உடம்புல இருக்க நீர், சளி, வயிற்றுல இருக்க அழுக்கு எல்லாம் வெளியில் வந்துருங்க. கண்டிப்பாக கர்ப்பமாக இருக்க பொண்ணுங்களும் கர்ப்பமாகணும்னு நினைக்கிற பொண்ணுங்களும் சாப்பிடக்கூடாதுங்க. மற்ற எல்லோரும் சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் எல்லோரும் சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.